குருவே சரணம். இலங்கையில் கன்னியா மாங்காய் ஊற்று பிரதேசத்தில் எனக்கு சிறு வயதில் யோகங்களை கற்றுக் கொடுத்த ஒரு மாபெரும் யோக கலையில் தேர்ச்சி பெற்ற வாழும் சிவயோகி முருகதாஸ் அண்ணா அவர்கள் உருவாக்கி அங்கேயே வாழும் மிகப்பெரிய சித்த ஆசிரமம் உள்ளது. அங்கே அவர் அன்றாடம் பூஜிக்கும் லோபா முத்ரா சமேத அகத்தியர் பெருமான் விக்கிரகம் உள்ளது. திருகோணமலையில் உள்ள அபூர்வமான சந்திரகாந்த ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 1,008 லிங்கம். லிங்கத்தை சுற்றி 18 சித்தர்களின் தியானத்தில் அமர்ந்த கோலத்தில் சித்தர்களின் பீடம். தஞ்சை பெரிய கோயிலை உருவாக்கிய கரூர் சித்தர் அவருக்கு ஆணையிட்டு அதன்படி இந்த லிங்கத்தை அவர் உருவாக்கி பூஜித்து வருகிறார். லிங்கத்தை சுற்றி மாபெரும் யோகதர்ப்ப குளம் உள்ளது. இந்த லிங்கத்தின் பூரண சக்திகளும் இந்த குளத்தில் நேரடியாக பாய்கிறது. இந்த குளத்தில் குளித்து இந்த லிங்கத்தை பூஜித்தால் அனைத்து பாவங்களும் நம்மை விட்டு விலகும் என்பது கருவூர் சித்தர் வாக்கு என்று அவர் அடிக்கடி கூறுவார். அவசியம் வருடத்தில் ஒரு தடவையாவது சென்று தரிசித்து விட்டு வாருங்கள். இந்த பிரபஞ்சத்தையே இயக்கும் அந்த பேரியக்க இறைசக்தியின் ஆற்றலை இங்கு சென்றால் உணரலாம். குருவே சரணம்.